பசுபதி பாண்டியன் பன்னிரெண்டாம் ஆண்டு நினைவு நாளில் வழக்கறிஞர் கனகராஜ் மற்றும் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க நிறுவன தலைவர் மாரியப்ப பாண்டியன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் நேரில் சென்று அவரது சமாதிக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்கள். அந்த காணொலி காட்சிகளை நீங்கள் பாருங்கள்.
மாவட்டம் சிவகாசி ஆரமைப்பு மக்கள் அனைவர்களுக்கு மரியாதை தெரிவித்துள்ளது. அஞ்சலி செலுத்த வருகின்ற திருச்சி சீரகம் நடுவு
நான் கொண்டு போறேன் வீட்டுக்கு, நான் வீட்டுக்கு கொண்டு போறேன். திட்டக்குளம் உயிர் இல்ல.
சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நலச்சங்கம் மேல கடையநல்லூர் மக்கள் சார்பாக மாவீரருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தென்காசி மாவட்டம் மேல கடையநல்லூர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நலச்சங்கம் சார்பாக
வீர வணக்கம், வீர வணக்கம். நம்ம தேவேந்திர மக்களுக்கு ஒன்னே சொல்லி கொடுத்தேன், ஆயிரம் கூட்டமைப்பு இருக்கலாம், இல்ல ஒரே வார்த்தை, ஆரமைப்பு கூட்டமைப்பு இருக்கலாம், பல எம்எல்ஏ ஆகலாம். ஆனா தேவேந்திரன் வச்சது யாரு தெரியுமா? அண்ணன் பசுபதி பாண்டியன். நீங்க பாருங்க, இன்னைக்கு ஆயிரம் பெரிய பெரிய கட்சி வச்சிருக்கோம், பெரிய பெரிய சட்டசபை உட்காரும். ஆனா சட்டசபையை பேச வந்தது யாரு தெரியுமா? இன்னைக்கு நம்ம பசுபதி பாண்டியன். ஆட்டுமா யாரு எங்க எவ்வளவு பெரிய கூட்டமைப்பு இருக்கலாம், எங்கேயும் மறையாத ஒரே சிங்கம் தூத்துக்குடி முத்து, தமிழ்நாடு சொத்து, அண்ணா பசுபதி பாண்டியன், அண்ணா பசுபதி பாண்டியன், அண்ணா பசுபதி பாண்டியன். திருநெல்வேலி மாவட்டம் மாநில ஒன்றிய சார்பாக வீர வணக்கம். என்ன மாதிரியான மைக்க பிடிக்கும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரருக்கு வீர வணக்கம். என்ன இந்த அன்பான தேர்தல் சொன்னாங்களே, மைக்க புடுங்குறாங்களே, வேட்டி எவ்வளவு வச்சுட்டாங்க, ஆனா அதுக்கு அந்த மாட்டா. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். என்ன எந்த கட்சி இருக்கலாம், யார் நம்ம எப்பவுமே நம்ம நெஞ்சில் வாழக்கூடிய இளைய தேவை யாரு? அப்படி சொல்லக்கூடாது. புல்லட்டுக்கு டாட்டா காட்டியா தூத்துக்குடி முத்து அண்ணா பள்ளி பாடி வாங்க, அண்ணா பள்ளி பாடி வாங்க, அண்ணா பள்ளி பாடி வாங்க, பள்ளி பாடி வாங்க, பள்ளி பாடி வாங்க, பள்ளி பாடி வாங்க, பள்ளி பாடி வாங்க.
காவல் தெய்வத்திற்கு வீர வணக்கம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக மாஞ்சேலை.
வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் கிராம இளைஞர்கள் சார்பாக தமிழ் தேசிய வீர வணக்கங்களை செலுத்த வரும் பாச தம்பிகள்.
ஹலோ, எதுல இருக்கீங்க? வாங்க.
நான் சார்ந்த எல்லாரும் என் அப்பாவை பார்க்கணும், எல்லாருக்கும் எங்க அப்பாவை பார்க்கிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும் தான் நான் இந்த இடத்துல வந்திருக்கேன். தயவு செய்து கொஞ்சம் பொறுமை காத்துக்கோங்க. எப்பனாலும் தலைவர் இங்கதான் இருப்பாரு, என்னைக்குனாலும் நீங்க தான் பார்க்க போறீங்க. கொஞ்சம் பொறுமையா பார்த்துட்டு எல்லாருக்கும் எந்த ஒரு மனக்கசப்பு இல்லாம நடந்துக்கோங்க. இதே இதே மாதிரி நல்ல முறையில நடக்கணும்னு நான் விரும்புறேன். எனக்காண்டி செஞ்சு கொடுங்க. நீங்க யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க. எங்க அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்காது அது. தயவு செய்து சாப்பிட்டுருங்க.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா மீன்துளி மாவீரன் பசுபதி பாண்டியன் பாசறை சார்பாக தங்களது வீர வணக்கத்தை வீர வணக்கத்தை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஒன்றியம் பொட்டல் நகர் தமிழர் விடுதலை களம் சார்பாக மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்த வருகை தந்திருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஒன்றியம் பொட்டல் நகர் தமிழர் விடுதலை கழகம் சார்பாக தமிழ் தேசிய போராளிக்கு வீர வணக்கத்தை செலுத்த வருகை தந்திருக்கிறார்கள். வீர வணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கிறார்கள்.
தூத்துக்குடி மாவட்டம்
தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு கயத்தார் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மாவட்டம் சாத்தூர் ஒன்றியம்
சாத்தூர் ஒன்றியம்
அருமை அண்ணன் மட்டி ஆறுமுக பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஒன்றிய தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் செயலாளர் உயர்திரு அண்ணன் மட்டி ஆறுமுக பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. திரேஸ்புரம் வழக்கறிஞர் ச கணேஷ் மற்றும் கஜா அவர்களை தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக.